Hello all, welcome to my channel. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நன்றி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி. ஐப்பசி மாதத்தில் வர்ற பௌர்ணமி வந்து ரொம்பவே சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. அதாவது சிவனுக்கு வந்து அன்னாபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த அன்னாபிஷேகம் பண்ணி அதுலேருந்து ஒரு பருக்கையாவது நம்ம சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து லைஃப் லாங் வந்து நம்மளுக்கு சாப்பாட்டு கஷ்டம் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சோறு கண்ட இடமே சொர்க்கமாக இருந்துராத அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அர்த்தம் பார்த்திங்கன்னா அன்னாபிஷேகத்தன்னைக்கு, அதாவது சிவனுக்கு அபிஷேகம் பண்ண ஒரு சாப்பாடு பருக்கியாவது நம்ம வயிற்றுக்குள்ளே போகும்போது அந்த வாழ்நாள் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அன்னத்துக்கு வந்து எந்த ஒரு தட்டுப்பாடும் இருக்காது, சொர்க்கமாக இருக்கும் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிக்கிறக்காக தான் அப்படி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஆனால் நாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அர்த்தத்தை மாற்றி நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதுதான் உண்மையான அர்த்தம்னு சொல்லுவாங்க. நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணேன். ஃபோர் தேர்ட்டி அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா தீபமெல்லாம் போட்டு கோமாதா பூஜை. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பௌர்ணமி எல்லாமே சேர்ந்து வரங்காட்டி பார்த்திங்கன்னா கோமாதா பூஜை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கற்பக விருட்ச மரத்துக்கு வந்து பாலபிஷேகம் பண்ணி எல்லா பூஜையும் முடிச்சாச்சு. நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீபம் மட்டும் போடக்கூடாது, மற்றபடி நம்ம எவ்வளோ தீபம் வேணாலும் நம்ம வீட்டில் போட்டுக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு தீபமாவது நெய் தீபம் போடுறது ரொம்பவே நல்லது. செவ்வாய் வெள்ளி வந்து பார்த்திங்கன்னா குத்து விளக்கேற்றி ரெண்டு நெய் தீபம் போடுறது வந்து ரொம்பவே நல்லது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. ஸோ பார்த்திங்கன்னா ஆறு டு ஏழு வந்து சுக்கிரஹோரை. சுக்கிரஹோரையில் வந்து பார்த்திங்கன்னா நிலைவாசல் பூஜை பண்ணுறது ரொம்பவே நல்லது. பௌர்ணமி அன்னைக்கு நிலவாசல் பூஜை பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஸோ இன்றைக்கி ரெண்டும் ஒன்றா வந்த நாளுங்காட்டி ரொம்பவே நல்ல நாள். ஸோ பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து எப்பவும் போல் நிலவாசல் பூஜையும் பண்ணிட்டேன். நிலவாசல் பூஜை பண்ணுறதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு வெத்தலையில் வந்து கொஞ்சம் பூ, அதாவது வாசனையான பூ, கல்கண்டு இதை நெய்வேத்தியமாக வச்சு படைக்கணும். அதுக்கப்புறம் தீபதூப ஆராதனையெல்லாம் காமிக்கணும். நம்ம நிலவாசலில் வந்து கீழே வந்து தீபம் வைக்கக்கூடாது, மேலே மட்டும்தான் தீபம் வைக்கணும். நிலவாசலில் வந்து சில பேர் தீபம் வைப்பாங்க. ஆனால் நான் வந்து நிலவாசலில் வந்து கீழே வந்து தீபம் வைக்க மாட்டேன், மேலே தான் நான் நிலவாசல் தீபம் போடுவேன். சிலர் பார்த்திங்கன்னா அன்னபூரணி சிலை வந்து பூஜை ரூம்லேயும் வச்சுருப்பாங்க, அப்புறம் பார்த்திங்கன்னா சமையல் ரூம்லேயும் வச்சுருப்பாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா சமையல் ரூமில் வச்சு அதுக்குன்னு ஒரு தனியாக தீபம் போட்டுருவேன். எப்போவுமே எந்திரிச்சு காலையில் எந்திரிச்சுன்னு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வேலை வந்து அன்னபூரணி சிலைக்கிட்ட தீபம் போட்டதுக்கு அப்புறம் தான் நான் வந்து வந்து சமைக்கவே ஆரம்பிப்பேன். அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம கோமாதா சிலை வாங்கி வைக்கிறதும், கற்பக விருட்ச சிலை, வேறு எந்த சிலை வாங்கி வச்சாலும் சரிங்க, மாதத்துக்கு ஒரு நாள் நாள் பார்த்திங்கன்னா பால் அபிஷேகம் பண்ணுறது ரொம்பவே நல்லது. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸ் பண்ணலாம். இல்லை முடியாதவங்க பார்த்திங்கன்னா மந்த்லி ஒன்ஸ்னாலும் பூஜை பண்ணுறது, அதாவது பால் அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணுறது ரொம்பவே நல்லது. சிலைகளை வந்து வாங்கி அப்படியே வைக்கக்கூடாது. இன்றைக்கி எல்லா சிவன் கோவில்லையும் பார்த்திங்கன்னா அன்னாபிஷேகம் நடந்திருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா அன்னாபிஷேகம் வந்து ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தாங்க. நான் அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டேன். பக்கத்தில் தான் பேரூர் இருக்குது. பட் அங்கே பார்த்திங்கன்னா ரொம்பவே கூட்டமாக இருந்தது. சரி பார்க்கவும் முடியாது, நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க கோவிலெல்லாம் திருப்தியாக நம்ம பார்க்கலாம் அப்படின்ட்டு அங்கேயே பார்த்துட்டேன்.
எப்போவுமே பார்த்திங்கன்னா தீபம் போட்டால் தீபத்துக்கு அப்புறம் தூபம் வந்து கண்டிப்பாக போடணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம தீபம் போடும்போதெல்லாம் ஒரு சாமி பாட்டை போட்டு விட்டதுக்கப்புறம் நம்ம தீபம் போடுறது நல்லது. ஏன்னா நம்ம தீபம் போடும்போது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒளி, நல்ல ஒரு வாசகங்கள் வந்து நம்ம வந்து கேட்போம். அப்போ இன்னுமே நம்மளுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்கும். நான் ஃபைவ் ஓ கிளாக் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் முடிச்சிட்டேன். த்ரீ தேர்ட்டிக்கு எந்திரிச்சா தான் பார்த்திங்கன்னா நான் ஃபைவ் ஓ கிளாக் பிரம்ம முகூர்த்த பூஜை முடிஞ்சு பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா செவன் ஓ கிளாக் ஸ்கூலுக்கு கிளம்பணும், வேன் வந்துடும். இடையில சமைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆறு டு ஏழு சுக்கரஹோரையில் வந்து எப்பவும் போல் நிலவாசல் பூஜை பண்ணிட்டேன். நான் த்ரீ தேர்ட்டி எந்திரிச்சா மட்டும்தான் இது எல்லாமே செஞ்சு செவன் செவன் ஓ கிளாக் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா பொண்ணு ஸ்கூலுக்கு அனுப்ப முடியும். அதே போல் சுக்கரஹோரையில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. நான் ஏற்கனவே வந்து கிராசரியெல்லாம் வாங்கும்போது உப்பு வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஃபில் பண்ணி வச்சுட்டேன். சுக்கரஹோரையில் வந்து உப்பெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபில் பண்ணி வச்சுட்டேன். எல்லாம் பண்ணிவிட்டு ஒரு விஷயத்தை மறந்துட்டேன். எப்போவுமே பௌர்ணமியில் வந்து பார்த்திங்கன்னா குபேர பானையில் இருக்க அரிசியெல்லாம் மாற்றுவேன். இந்த பௌர்ணமியில் மாற்றணும்னு நினச்சிட்டு இருந்தேன், என்னன்னு தெரில, அதை மட்டும் சுத்தமாக ஞாபகமே இல்லை, மறந்துட்டேன். இனி நெக்ஸ்ட்டு வர்ற ஃப்ரைடேவோ அல்லது ஏதாவது பௌர்ணமி நாளில் தான் மாற்றணும். பக்கத்தில் இருக்க கோவிலில் பார்த்திங்கன்னா அன்னாபிஷேகமெல்லாம் முடிஞ்சு சிவனுக்கு வந்து பாலாபிஷேகமெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்ததுலேயே வந்து பார்த்திங்கன்னா மனசு ரொம்பவே திருப்தியாக இருந்தது. இந்த டே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக இருந்தது. அதே மாதிரி இந்த கோவில்லையே பார்த்திங்கன்னா அன்னாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி பௌர்ணமினுங்காட்டி சங்கர நாராயண பூஜையும் வச்சுருந்தாங்க. அதுவும் ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தாங்க. நீங்களும் கோவிலுக்கு போய் அன்னாபிஷேகம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ்க்கு என்னோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.